Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் பதினாலாம் தேதி, நாளை நவம்பர் பதினைந்தாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் விலை இரண்டு முறை வந்து குறைஞ்சிருந்துச்சு. காலையில் அறுபது ரூபா, மாலையில் நூறுரூபா. ஒரு நாளையில் நமக்கு நூற்றி அறுபது ரூபாய் ஒரு கிராமுக்கு குறைந்து பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து குறைய தான் தொடங்கி இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஒம்பது பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு அஞ்சு பைசா நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளை மீண்டும் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு இரநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா, வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் வந்து காணப்படுது. நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு அஞ்சு பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்படிங்கிற காரணத்தினால வெள்ளியோட விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு மூணு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து குறை விலை வந்து குறைஞ்சு தான் காணப்படுது. ஸோ தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளாக விலை ஏற்றத்தில் இருந்தது. இப்போ மறுபடியும் ரெண்டு நாளாக விலை குறைய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுலேயுமே நல்ல ஒரு விலை இறக்கத்தை வந்து பார்க்கலாம். ஸோ காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு காலையில் உள்ள வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.